இடர் களைவான் திருநெடுங்களத்து ஈசன். கல்வெட்டு சொல்லும் கோயில் கதைகள். திருநெடுங்களம். அருளாளர்கள் மொழிந்த தமிழுக்கு அற்புத ஆற்றல் உண்டு. திரு ஞானசம்பந்தரின் தமிழ் எலும்பும் சாம்பலுமாய் குடத்தில் இருந்த பூம்பாவையை உயிருடன் எழுப்பியது. திருமருகலில் பாம்பு தீண்டி இறந்த வைப்பூர் செட்டி மகனுக்கு உயிர் ஊட்டியது. கொல்லி மழவன் மகளின் கொடிய நோயை நீக்கியது. சம்பந்தர் இட்ட தமிழ் ஏடு வைகை நீரில் எதிர் சென்றது. திரு நல்லாற்று பதிகமோ மதுரை நகரில் தீயில் எரியாமல் மெருகுடன் நின்றது. இப்படி எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்திய அந்த அழகு தமிழால் ஞான குழந்தையார் திருநெடுங்களம் என்னும் திருத்தலத்தில் பாடிய பத்து பாடல்களில் ஈற்றடிகள் இடர்களையாய் நெடுங்கள மேயவனே என்று குறிப்பிட்டு திருநெடுங்களத்தான் பாதம் பணியும் அடியார்களின் இடர்களை அவன் போக்கியே தீர்வான் என்ற சத்திய வாக்கினை அப்பதிகம் முழுவதும் பதிவு செய்துள்ளார். இது பொய்யன்று, மெய்யே. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக லட்சோப லட்சம் அடியார்கள் இப்பதிகத்தை ஓதி இடர் நீங்கி உயவு உய்வு பெற்றார்கள் என்பது வரலாற்று உண்மை. திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் நெடுஞ்சாலையில் உள்ள துவாக்குடி என்னும் ஊரிலிருந்து வடகிழக்கே பிரியும் சாலையில் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் நெடுங்களம் என்னும் திருவூர் உள்ளது. ஊரின் நடுவே நான்கு திருவீதிகளுடன் திருநெடுங்களநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இயற்கை வனப்புடன் அமைந்த இவ்வூருக்கு மேலும் எழில் கூட்டும் வண்ணம் அழகான இக்கற்கோவில் அற்புத சிற்பங்கள் பலவற்றையும் வரலாற்று கல்வெட்டுகளையும் சுமந்தவாறு நிற்கின்றன. திருக்கோவிலுக்கு எதிரே தீர்த்தக்குளம் திகழ கிழக்கு ராஜ கோபுரமும் இரண்டாம் கோபுரமும் அணி செய்ய ஒரு திருச்சுற்றுடன் பரிவாரால் யகங்கள் சூழ திருநெடுங்கள நாதரின் கருவறை பேரழகோடு காட்சி நல்குகின்றது. கருவறையின் புறத்தோற்றம் சதுரமாக காணப்படினும் உள்ளே ஈசனார் அமர்ந்திருக்கும் மூலஸ்தானம் எண்பட்டை வடிவில் திகழ்கின்றது. தரை மட்டத்திலேயே சிறிய திருவடிவில் லிங்க மூர்த்தமாக நெடுங்களநாதர் அருள் பாலிக்கின்றார். கருவறையை பிற்கால பாண்டிய மன்னர்கள் கற்றளியாக எடுத்துள்ளனர் என்பதை கட்டிடக்கலை அமைப்பு மற்றும் கோஷ்ட சிற்பங்களால் அறிய இயலுகிறது.
திருச்சுற்று மாளிகையின் தென்புறம் யோகீஸ்வரரும் கணபதியாரும் இரு மருங்கும் திகழ பிராஸ்மி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, வாராகி, கௌமாரி, இந்திராணி, சாமுண்டி என்னும் ஏழு தாயாரும் அற்புத முற்கால சோழர் கால சிற்பங்களாக அருள்பாலித்து அமர்ந்துள்ளனர். அருகே மிக பழமையான கணபதியாரின் தனி உருவம் காணப்பெறுகின்றது. பிரகாரத்தின் தென்மேற்கு திசையில் தனித்த வலம்புரி விநாயகரின் சிற்றாலயம் கற்றளியாக அமைந்துள்ளது. அவ்வாலயத்தின் புறச்சுவர்கள் முழுவதும் கல்வெட்டு சாசனங்கள் காணப்பெறுகின்றன. இவ்வாலயத்திற்குரிய முக்கிய சாசனங்கள் அனைத்தும் இங்குதான் இடம்பெற்றுள்ளன. மேற்கு திசையில் அமைந்த மாளிகை பத்தியின் நடுவே முருகப்பெருமான் ஆலயம் அமைந்துள்ளது. வடமேற்கே திருமால் ஆலயம் இடம்பெற்றுள்ளது. அவ்வாலயத்தில் முன்பு திகழ்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக அமர்ந்த கோலத்தில் இருந்த மாலவனை பிற்கால திருப்பணியின் போது எடுத்து வந்து முருகன் அருகே பிரதிஷ்டை செய்துவிட்டு பழைய மாலவன் ஆலயத்தில் நூதன திருமேனிகளை வைத்துள்ளனர். பழைய திருமேனிகள் பேரழகு வாய்ந்தவையாகும். வடக்கு பிரகாரத்தில் சண்டீசர் கோவிலும் தனித்த சிவாலயம் ஒன்றும் காணப்பெறுகின்றன. இரண்டாம் கோபுர வாயிலில் இரு மருங்கும் கோஷ்டங்களில் காணப்பெறும் துவார பாலகர் சிற்பங்களும் கருவறை வாயிலில் இருபுறமும் காணப்பெறும் துவார பாலகர் சிற்பங்களும் முற்கால சோழர் கலையில் உன்னத வெளிப்பாடுகளாக விளங்குகின்றன. கருவறையின் கோஷ்டங்களில் காணப்பெறும் யோக பட்டத்துடன் திகழும் தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மன், துர்க்கை போன்ற திருவடிவங்களில் பாண்டியர் தம் கலை வண்ணம் துலங்குகின்றது. முக மண்டபத்தின் தென்புறம் காணப்பெறும் சோழர்கால கல் உரல் கலை நயம் வாய்ந்த ஒன்றாம். சிம்மங்கள் தாங்கி நிற்கும் இவ்வுறவில் இறைவனுக்குரிய பொற் சுண்ணம், மஞ்சள் பொடி இடிக்கப் பெறுவது பழைய மரபின் எச்சமாக இன்றும் தொடர்கின்றது. வெளியே ஒப்பிலா நாயகி எனப்பெறும் மங்களாம்பிகை திருக்கோயிலும் பலிபீடம், இடத்தேவர் கொடிமரம் ஆகியவையும் உள்ளன. தீர்த்தக்குளம் அகத்திய தீர்த்தம், சுந்தர தீர்த்தம் என்ற பெயர்களால் அழைக்கப்பெறுகின்றது. இவ்வாலயத்து செப்பு திருமேனிகள் யாவும் பேரழகு வாய்ந்தவையாகும். ஆடவல்லான், உமாதேவி, சோமாஸ்கந்தர் உள்ளிட்ட பஞ்ச மூர்த்திகளின் திருமேனிகள் குறிப்பிடத்தக்கவையாகும். நெடுங்களநாதரை நித்திய சுந்தரர் என்ற பெயரால் அழைக்கின்றனர். நெடுங்களநாதர் திருக்கோவிலில் முதலாம் ஆதித்த சோழன் கிபி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று முதல் தொள்ளாயிரத்தி ஏழு வரை காலந்தொட்டு வெட்டுவிக்கப் பெற்ற சிலாசாசனங்கள் காணப்பெறுகின்றன. ஒரு சோழர் கல்வெட்டில் முன்னர் விஜயாலய சோழன் கிபி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு முதல் எண்ணூற்றி எண்பத்தொன்று இக்கோவிலுக்கென அளித்த அறங்கொடையை மீண்டும் உறுதி செய்து ஆணையிட்டது குறிக்கப் பெற்றிருப்பதால் இவ்வாலயத்தில் விஜயாலய சோழன் காலந்தொட்டு கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பெற்றிருந்த பின்னாளில் ஒரு திருப்பணிகள் போது அவை அழிந்திருக்கக் கூடும் சாத்தியக்கூறுகள் புலப்படுகின்றன. ஆதித்தன், பராந்தகன் போன்ற முற்காலச் சோழர்களின் சாசனங்களும் பகுதிகளாக உள்ளன. சிவஞான கண்டராதித்த சோழர், சோழப் பேரரசி செம்பியன் மாதேவியார் ஆகியோரின் திருமகனான மதுராந்தக உத்தம சோழன் காலத்தில் கிபி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி மூணு முதல் எண்ணூற்றி நாலு ஆண்டுகளில் வெட்டுவிக்கப்பெற்ற ஒரு கல்வெட்டும் இத்திருக்கோவிலில் பூஜைகளுக்காகவும் விழாக்களுக்காகவும் இசைக்கலைஞர்களுக்காகவும் நாள்தோறும் அக்னி காரியம் வேள்வி செய்வதற்காகவும் அளிக்கப்பெற்ற நிலைக்கொடைகள் பற்றி விவரிக்கின்றன. அச்சாசனங்கள் திருநெடுங்களம் கவிர நாடு என்ற சோழ நாட்டு உட்பிரிவில் திகழ்ந்ததாக குறிப்புகள் உள்ளன. திருஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் முதலிகளின் திருப்பாட்டுக்களை ஆழ்ந்து நோக்குவோமாயின் திருக்கோவில்களிலிருந்து எழும் வேள்விப் புகை வான மண்டலத்தை அடைந்து மழையாகப் பொழியும் என்பதை அறியலாம். அவர் தம் குறிப்புகளை இங்கு ஒப்பிட்டு நோக்கும்போது நெடுங்களம் போன்ற திருக்கோவில்களில் அக்னி காரியம் நிகழ சோழ அரசர்கள் கொடை நல்கியதன் காரணத்தை நாம் நன்கு அறியலாம். முதலாம் இராஜராஜ சோழன் காலத்தில் இவ்வாலயத்தில் பொறிக்கப்பெற்ற சாசனங்கள் பல அரிய வரலாற்றுத் தகவல்களை எடுத்துக் கூறுகின்றன. சூரர்களின் தலைவனான கம்பன் மணியன் என்பவர் நிலங்களை சீர்திருத்தி இத்திருக்கோவிலுக்கு நெல் விளையும் பூமியாக அளித்ததை ஒரு கல்வெட்டு கூறுகின்றது. அந்நிலம் பற்றி கூறும் போது மதுரை பெருவழி அங்கு திகழ்ந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. சோழ நாட்டிலிருந்து மதுரை செல்லும் பெருவழி ஹைவே நெடுங்களம் அருகில் சென்றமையை இச்சாசனம் வழி அறிய முடிகிறது. இராஜராஜ சோழனின் ஒன்பதாம் ஆட்சியாண்டில் திருநெடுங்களத்து மாதேவருக்கு பஞ்ச கவ்விய அபிஷேகம் செய்வதற்காக அளிக்கப்பெற்ற பசுக்கள் பற்றியும் திருவிளக்குகள் எரிப்பதற்கு வாசனை புகையூட்டுவதற்கும் அளிக்கப்பெற்ற அறக்கொடைகள் பற்றியும் ஒரு சாசனம் எடுத்து கூறுகின்றது. அப்பேரரசரின் பதினான்காம் ஆண்டு கிபி எண்பத்தெட்டு கல்வெட்டு சாசனத்தில் ஸ்ரீபலி பூஜைக்காக அளிக்கப்பெற்ற மத்தளி என்ற இசைக்கருவி பற்றியும் கம்பன் மணியன் என்னும் விக்கிரம சிங்க மூவேந்த வேளான் என்ற உயர் அலுவலகன் அளித்த பொன் அணிகலன்கள் பற்றிய செய்திகளும் வரையப் பெற்றுள்ளன. குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டுகளில் திருநெடுங்களம் வடக வீர நாட்டில் உள்ள தோர் ஊர் என்ற குறிப்பும், வலம்பக் குடியைச் சார்ந்த திருநட்டப் பெருமாள் என்னும் விஜயாலய முத்தரையன் நெடுங்கள நாதருக்கு அளித்த நிலக்கொடை பற்றிய செய்திகளும் காணப்பெறுகின்றன. மூன்றாம் இராஜராஜ சோழ காலத்தில் திருநெடுங்களத்துக்கு தீயகவல்லி சதுர்வேதி மங்கலம் என்ற மற்றொரு பெயரும் இருந்ததாகவுள்ள குறிப்பு ஒரு கல்வெட்டில் உள்ளது. திரு ஞான சம்பந்தப்பெருமான் தம் திருப்பதிகத்தில் குறிப்பிடும் இடர் களைவான் என்ற சொற்தொடரையே வலம்பக்குடியைச் சார்ந்த அனபாய முத்தரையன் என்பான் தன் பெயராகக் கொண்டு அவன் இக்கோயிலில் முதல் பிரகாரத்தில் லக நாதீஸ்வரம் உடையார் என்ற பெயரில் ஒரு லிங்கத் திருமேனியையும் தனித்த சிற்றாலயத்தையும் எடுத்தான் என்ற செய்தி கி பி ஆயிரத்தி இருநூத்தி இருபதில் வரையப்பெற்ற கல்வெட்டில் குறிக்கப்பெற்றுள்ளது. இடர் களைவான் என்னும் அனபாய முத்தரையன் என்ற அவன் பெயர் குறிப்பு திரு ஞானசம்பந்தரின் வாக்கு எவ்வளவு புனிதமுடையது என்பதையும் சோழப் பெரு வேந்தர்கள் காலத்தில் தேவாரப் பதிகங்கள் எவ்வளவு உயர்வாக போற்றப் பெற்றன என்பதையும் நமக்கு எடுத்துக் காட்டுகின்றது. இக்கல்வெட்டு சாசனம் குறிப்பிடும் உலக நாதீஸ்வரம் என்ற சிவாலயம் வடக்கு பிரகாரத்தில் உள்ள சிற்றாலயமாகும். நாளும் இடர்களின் மத்தியில் உழலும் நாம் அவ்விடர்கள் தீர திரு ஞானசம்பந்த பெருமானார் பாடிய திருநெடுங்களத்து பதிகத்தினை புலர்காலையில் நீராடி ஈசன் திருவடிவம் முன்பு பூவோடு நீர் கொண்டு பூஜித்து பாராயணம் செய்வோமாயின் நம் இடர்கள் முழுவதும் சூரியனை கண்ட பனி போல் விலகிடும். வாய்ப்பு கிட்டும்போது திருநெடுங்களம் செல்லுங்கள். நெடுங்களத்தான் பாதம் பணிந்து இடர்களையும் பதிகம் ஓதுங்கள். நிச்சயம் அவன் இடர் களைவான். நன்றி, வணக்கம்.